எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது நினைச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு பல்வேறு கோணங்களை நம்ம அதை கேட்டிருப்போம். அடுத்தவங்களுக்கு நீங்கள் கெடுதல் நினச்சா அது நமக்கு தான் நடக்கும். இப்போ நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். ஒருத்தருக்கு என்ன ஆகுது, நிறைய லாஸ், பல பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் தொடக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆகுது, ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுறாரு. ஒரு ஒரு துறவி கிட்ட போய் தன்னோட பிரச்சனையெல்லாம் சொல்கிறாரு. நிறைய பிஸ்னஸ் பண்ணி பார்த்துட்டேன், தொட்டதெல்லாம் லாஸ் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறாரு. நீ பிஸ்னஸ் பண்ணதுலலாம் தப்பே கிடையாது, நீ என்ன பிஸ்னஸ் பண்ணங்கிறதுல தான் நீ தப்பு பண்ணியிருக்க. ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது மக்களை கவரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது டெய்லியும் நீ அந்த வாடிக்கையாளர்களை நீ சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். நீ கொடுக்கக்கூடிய பொருள் அந்த மக்களுக்கு தினமும் தேவைப்படணும். அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை நீ செஞ்ச அப்படின்னு சொன்னால் நீ சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது அவருக்கு கிளிக் ஆகுது. அவர் அதை பற்றி யோசிக்கிறார். ஆமாம், நம்ம இது வரைக்கும் அப்படி ஒரு பிஸ்னஸை செய்யலை. இந்த காய்கறி பழங்கள் அப்படி எல்லாமே இருக்குது இல்லையா, இதெல்லாமே வந்து தினமும் மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த பிஸ்னஸை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதே துறவிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாரு. ஒரு நல்ல மார்க்கெட் பிளேஸை சூஸ் பண்ணி அங்கே வந்து பிஸ்னஸ் ப பண்ண ஆரம்பிக்கிறாரு. நியாயமாக நடந்துக்கிறார், தரமான பொருள்களை கொடுக்குறாரு, குறைஞ்ச விலை, நிறைய வாடிக்கையாளர்களை கொஞ்ச நாள்லேயே பிடிச்சிடுறாரு. இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் அப்படியே சூடு பிடிக்குது. இது வரைக்கும் அவர் இந்த மாதிரி பணம் பார்க்கல. ஒரு ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுறாரு. மறுபடியும் போய் அந்த துறவியை சந்திச்சு நன்றி சொல்கிறார். நீங்கள் கொடுத்த ஐடியாவில் நான் வந்து நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம், உங்க உங்களை சந்திச்சது தான் என்னோட வாழ்க்கையிலே ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்லாம் புகழ்ந்துட்டு வர்றார். ஒரு ரெண்டு மூணு மாதம் போகுது. அவர் கடை வச்சிருக்காரு இல்லையா, அந்த கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு காலி லேண்ட் இருக்குது. யாரோ ஒரு செல்வந்தர் அந்த லேண்டை வாங்கிடுறாரு. வாங்கி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் போகுது. இவருக்கு புரியல ஆரம்பத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு. கொஞ்ச நாள் கொஞ்சம் கட்டடம் வளர வளர இவர் என்ன அப்படிங்கிறத விசாரிச்சு பார்க்குறாரு. அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று வரப்போகுது. இப்போ அந்த செல்வந்தர் இந்த மார்க்கெட் பிளேஸு, அதுவும் இவருக்கு நிறைய வாடிக்கையாளர் வராங்க இல்லையா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த இடத்துல வந்து கட்டுறாரு. இவருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. இவ்வளவு நாளைக்கு அப்புறம் எவ்வளவோ பிஸ்னஸ் லாஸ் ஆனதுக்கு பின்னாடி இப்போதான் ஒரு பிஸ்னஸ் அப்படி சூடு பிடிக்க ஆரம்பிக்குது, இங்கே எனக்கு ஒரு போட்டியா அப்படின்னு மன உளைச்சலாகி மறுபடியும் அதே துறவிக்கிட்ட போய் புலம்புறாரு. இப்போதான் கொஞ்சம் ஏதோ சம்பாதிக்கிறேன், ஆப்போசிட்லேயே ஒருத்தர் வந்து சூப்பர் மார்க்கெட் வைக்க போறாராம், என்கிட்ட வெறும் காய்கறிகளும் பழங்களும் மட்டும்தான் இருக்கு, சூப்பர் மார்க்கெட்டுன்னு வரும்போது அங்கே எல்லா பொருளுமே இருக்குமே, என் கடைக்கு யார் வருவா, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாரு. இப்போ அந்த துறவி வந்து நான் இதுக்கும் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், நீ அதை செய் அப்படின்னு சொல்கிறார். டேர்னிங் பாயிண்ட் இல்லையா இவரோட லைஃப்பில் இந்த துறவி. என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள் நான் செய்கிறேன்னு சொல்கிறார். தினமும் உன்னோட கடைக்கு போன உடனே காலையில் கடையை திறந்தோடனே என்ன நினைப்ப? இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுவேன், இன்னைக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும்னு. அதே செய். ஆனால் உன்னோட கடைக்கு மட்டும் இல்லை, அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு இல்லையா, அங்கேயும் நின்று செய் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு கோவம் வருது. போட்டியாளர்னு ஆயிடுச்சு, போட்டியாளருக்கு போய் நான் எப்படி எனக்கு பிரார்த்தனை பண்ணுற மாதிரியே பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீ செய், நீ நல்லதே செய், உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. ஒருவேளை அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு சொந்தக்காரர் இருக்கார் இல்லையா, அந்த செல்வந்தரை நீ நேரில் பார்க்க நேர்ந்தால் அவர்கிட்ட போட்டியாளர் மாதிரி நடந்துக்காத, ஒரு நண்பனை பார்க்குற மாதிரி அவரை நீ ட்ரீட் பண்ணு, உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். இன்னொன்னும் ரிமைண்ட் பண்ணுறாரு, என்னன்னா நீ மனசார செய்யணும், மனசார நீ அவருக்காக பிரார்த்தனை பண்ணணும், இல்லை அப்படின்னா உனக்கு தீமை தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. சரி, ஒரு டேர்னிங் பாயிண்ட் இவர்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைச்சது, அப்படியே செய்வோம் அப்படின்னு அதையே ஃபாலோ பண்ணுறார். இவர் கடையில் போய் எப்படி பிரார்த்தனை பண்ணுறாரோ, நல்ல வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ, அதே மாதிரி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அங்கேயும் போய் மனசார பிரார்த்தனை பண்ணுறார். இந்த கட்டடம் வந்து நல்ல முறையில் இவங்க கட்டி முடிக்கணும், இவங்களுக்கும் நல்ல வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு வந்து மனசார பிரார்த்தனை செய்கிறார். அந்த நண்பர் மாதிரி அவர்கிட்ட நடந்துக்கிறார் அந்த செல்வந்தரை பார்க்கும்போது. கொஞ்ச நாள் என்ன ஆகுது, திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு அவங்க கிட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறார். அவர் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு அந்த செல்வந்தர் இவர் ரொம்ப நாணயமாக நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லி அந்த சூப்பர் மார்க்கெட் ஆரம்பித்த உடனே அந்த காய்கறிகள் பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மொத்த ஆர்டரை இவர்கிட்டயே கொடுத்துட்றாரு. நீயே அதை ஆர்டரை எடுத்துகிட்டு வந்து நீயே இந்த இடத்துல வச்சு நீயே சேல் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ இவருக்கு பிஸ்னஸ் டபுள் மடங்கு ஆயிடுது. நல்ல பிஸ்னஸ் வந்து வைடாயிடுது. அந்த அந்த ஏரியாவில் இவரும் அவரும் ஈக்குவல்ங்கிற மாதிரி ஆயிடுது. ரெண்டு பேரும் ஒரே அளவு வந்து பணக்காரங்களாயிடுறாங்க. இப்போ இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது சாதாரணமாக சும்மா ஏதோ மோட்டிவேஷனுக்காக கிடையாது. இப்போது நல்ல எண்ணங்கள் தான் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லும். ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேறுறாங்க, அவங்க கண்ணு பார்க்க அவங்க வளர்றாங்க, ஐயோ அவங்க வளர்ச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், தயவு செஞ்சு இறைவன் இடத்துல அதற்காக பாதுகாப்பு தேடுங்க. அப்படி ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தாலே உங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே இருக்காது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, கோடி பேர் இருந்தாலும் சரி, கொடுக்கறது உங்களுக்கு தான் இறைவன் முடிவு பண்ணிட்டா, அல்லாஹ் நினச்சிட்டா அது உங்கள் கைக்கு தான் கிடைக்கும். அதில் ரொம்ப தெளிவாக இருந்தாலே தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வராது. அப்படிதானே? யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.